இது புரட்டாசி மாசம். நம்ம பல பேர் சொல்றோம், வழக்கமா 11 மாசம் இறைச்சி உணவு சாப்பிடுபவர்கள் கூட சில பேர் ஒரு மாசம் நாங்கெல்லாம் சுத்த சைவம்ங்க, மீன் கோழி எதுவும் ஆகாதுங்க அப்படின்னு கறிக்கடைக்கு போகாதவங்க உண்டு. ஏன்னா புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உரியதுன்னு. ஆனா இன்னைக்கு என்ன செய்தி வருதுன்னா, புரட்டாசி மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு பெருமாள் கோயில்ல போய் லட்டு வாங்கினா அந்த லட்டுலயே இன்னைக்கு மாட்டினுடைய மாமிசத்தை கொழுப்ப கலந்துட்டதா பெரிய சர்ச்சை. அதுல கூட ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், ஏன் இவ்வளவு பேர் கொந்தளிக்கிறாங்கன்னு சொன்னா மாட்டு கொழுப்ப கலந்தத்தாலதான் இவங்களுக்கு கோபம். இதே பசுமாட்டினுடைய சிறுநீரை கோமியம் என்ற பெயரில கலந்திருந்தால் இவர்கள் விரும்பி சாப்பிட்டு இருப்பார்கள். நம்ம பார்த்து மாட்டுக்கறி சாப்பிடுறோங்கிற, ஆமாடா மாட்டுக்கறி சாப்பிட்டோம் சாப்பிடுவோம், இது எங்கள் உரிமை, எங்களுடைய உணவிலே தலையிட உனக்கு உரிமை இல்லை. நானா நீ வந்து சுத்த சைவம்ங்க. அதுல என்ன தெரியுமா கொடுமை, திருப்பதி தேவஸ்தானத்துக்கு லட்டு பிடிக்கிற வேலைக்கு ஆள் எடுக்கிறப்ப கூட சுத்த வைஷ்ணவ பிராமணாலா இருந்தால தான் எடுப்பாங்களாம். ஏன்னா நமக்கெல்லாம் உருட்ட தெரியாதான், அவங்க தான் நல்லா உருட்டு வாங்கலாம். அப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு வேலைக்கு எடுத்துட்டு நெய்யை வச்சு உருட்டுங்கடான்னா மாட்டு கொழுப்பையும் வச்சு உருட்டி இருக்கல, எங்களுக்கு ஒன்றும் அதுல பிரச்சனை இல்லை. ஆனா இது ஒரு பக்கம் சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல். இங்கே சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் தண்ணியை போட்டு வந்தாங்கன்னா சாயந்தரம் வீட்டில் இருக்கிறவங்க நம்ம சகோதரிகளுக்கு தான் இம்சை. ஒருத்தன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு மனைவி கிட்ட கேட்கிறான், அடியே நான் உனக்கு ஷாஜகான் மாதிரி தாஜ்மஹால் கட்டவா, இல்ல ராஜராஜ சோழன் மாதிரி பெரிய கோயில் கட்டவா, அல்லது வசந்த மாளிகையில கட்டின மாதிரி வசந்த மாளிகை கட்டவான்னு கேட்ட பொழுது அந்த மனைவி சொன்னிச்சான், நீ தாஜ்மஹாலும் கட்ட வேண்டாம், பெரிய கோயிலும் கட்ட வேண்டாம், வசந்த மாளிகையும் கட்ட வேண்டாம், விளக்கெண்ண முதல்ல இடுப்புல இருக்க வேட்டியை கட்டு, வேட்டி அரை கிலோமீட்டர் அந்த பக்கம் கிடக்குது, இந்த லட்சணத்துல நீ தாஜ்மஹால் கட்ட போறியா அப்படின்னு. அதை கூட ஒரு கவிஞன் அழகா சொன்னான், இந்த குடிகாரனின் இடுப்பிலே இருப்பது அவமானம் என்று கருதித்தான் அவிழ்ந்து கீழே விழுகிறது வேட்டி என்று. அந்த குடிகாரன் கட்டியிருக்கிறதே நமக்கு அவமானம் நினைச்சுதான் வேட்டி கீழே விழுகிறது என்று கூட சொல்வார்கள். நீங்க சில சமயங்களில் நான்லாம் அதிகமா பேருந்துல பயணம் பண்றவன். ஒரு முறை ஒரு கட்சி கூட்டத்துக்கு போயிட்டு திருமங்கலத்திலே இருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு வரணும். ஒரு நண்பர், அவருக்கு வந்து குடிகாரர்னு சொல்லக்கூடாது, கொரோனா காலத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டம் என்னன்னா மது பிரியர். மது பிரியர் ஒருத்தர் பக்கத்தில் வந்து உட்கார்ந்துட்டார். திருமங்கலத்தில் வண்டி எடுத்த உடனே கேட்டார், இது என்ன இடம் அப்படின்னார்.
நான் சொன்ன திருமங்கலம் அப்படின்னு. இருக்கட்டும் அப்படின்னார். என்ன திருமங்கலம் அவரை கேட்டாங்க இருக்கு. கொஞ்ச தூரம் பஸ் வந்துச்சு. இது என்ன இடம்னாரு. திருநகர் அப்படின்னு. அப்புறம் பழங்கானத்துக்கிட்ட வண்டி, இது என்னன்னாரு. பழங்கானத்தம்னு. அவர் போட்ட போதைக்கு நான் ஊருகா அன்னைக்கு. உடனே அந்த ஆள் சொன்னா, இந்த பழங்கானத்தம் ரொம்ப நாளா அங்கேயே இருக்கு, அதனால அதை தூக்கி திருநகர்ல வை, திருநகரை தூக்கி திருமங்கலத்துல வை அப்படின்னா. இந்த ஆளே ஒரு பவர்ல இருக்கான். தலைவர் கேட்கிற பவர் வேற, இவங்க கேட்கிற பவர் வேற. உடனே நான் சொன்னேன், எதுக்கு வம்பு, பழங்கானத்தை தூக்கி திருநகர்ல வைக்கணும், திருநகரை தூக்கி திருமங்கலத்தில் வைக்கணும்னு அவன் சொன்னதை திரும்ப சொன்னேன். ஒரு ஆள் அங்கேருந்து சொல்றான், பின்னால 2 பேர் தண்ணியை போட்டு ஓவரா சிலம்பிக்கிட்டே வர்றாங்க. இந்த குடிகாரங்க பக்கத்துல உட்கார்ந்தோம்னா யாரு குடிச்சவன்னே கண்டுபிடிக்க முடியாது தெரியுமா? இன்னும் சொல்ல போனால் நம்ம வேடிக்கையா பலதை சொல்லலாம். இதனால் பாதிக்கப்படுபவர்கள் யார்? கலை உலகத்திலே எடுத்துக்கொண்டால் கூட உச்சத்துக்கு போயிருக்க வேண்டிய எத்தனையோ கலைஞர்கள், நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை, இந்த குடியினால் தங்களுடைய கலையையும் அழித்து வாழ்க்கையையும் அழித்துக் கொண்டது உண்டு. இன்றைக்கு ஏன் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அவர்கள்? இன்றைக்கு தமிழகத்திலே நடக்கக்கூடிய இளம் வயது மரணங்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பது இந்த மது. எந்த அளவுக்கு போகுதுன்னா, 12 மணிக்கு மேல, 12 மணிக்கு தான் கடை திறக்கிறதா ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. ஆனா பாத்தீங்கன்னா முன்பக்கம் தான் 12 மணிக்கு திறக்கும், பின்பக்கம் 24 மணி நேரமும் தமிழ்நாட்டில் திறந்து தான் இருக்கு. ஆனா 12 மணிக்கு பாத்தீங்கன்னா கை ஆட ஆரம்பிச்சிருது சில பேருக்கு. ஒரு ஆள் டாக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்கான், சார் என்னால் கிளாஸையே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஆட்டம் காணுது. இவர் சொன்னாராம், கவலைப்படாதீங்க நிறுத்திடுவோம். எதுக்காகன்னு கேட்டால் அவன் எதுக்காக டாக்டர்கிட்ட போயிருக்கான்னா, கிளாஸை சரியா பிடிக்க முடியல, அதை நிறுத்துங்க, நிறைய கீழே ஊத்தி போயிருதுன்னு இருக்கான். அந்த அளவுக்கு நம்ம இளைஞர்கள் கெட்டு குட்டிச்சோரா போயிருக்காங்க. இப்படித்தான் ஒருத்தன் உள்ள போய் 12 மணிக்கு கடையை திறந்துட்டாங்க. இப்போ 100 எனக்கு ரேட்டு தெரியாது, ஏதோ ஒரு ரேட்டை கொடுத்து குவார்டரை வாங்கி ராவா அடிச்சிருக்கான். கபகபன்னு எரிஞ்சிருக்கு. உடனே என்ன செஞ்சிருக்கான், ஒரு 2 ரூபாயை கொடுத்து ஒரு ஊறுகாய் பொட்டலத்தை, சைடிஷு, அதை வாங்கி ஒரு இழு இழுத்துருக்கான். பார்த்தா 5 நிமிஷத்திலேயே நொங்கு நுரையுமா கக்கிட்டான். என்னடா இவன் பால் டாயிலா குடிச்சான், சரக்குத்தானே குடிச்சான், ஏன்டா இப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தா இவன் அவசரத்துல ஊறுகாய் பாக்கெட் நினைச்சு சாம்பு பாக்கெட்டை வாங்கி ஒரு இழு இழுத்துட்டான். அது உள்ள போன சாம்பு நுங்கு நுரையுமா வந்திருக்கு. இதெல்லாம் வேடிக்கையாக மேடைகளில் சொல்லப்படுவது. இங்கே அறிவாசான் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறார்கள். நான் ஒன்றை சொல்லுவேன், பிரெஞ்சு புரட்சியின் போது லூயி மன்னனுக்கு எதிராக மக்கள் பெருந்திரளாக பாரிஸ் அரண்மனையை நோக்கி அனுமதித்தார்களாம். இந்த அரண்மனையே எரித்துவிட வேண்டும் என்கிற கோபத்தோடு அரசன்ட்ட போய் சொன்னாங்களா, மக்கள்லாம் கோபமா வர்றாங்க, உங்க அரண்மனையை எரிக்க போறாங்க அப்படின்னு. உடனே மன்னன் சொன்னானா, ஒன்னும் செய்ய வேணாம், உள்ள இருக்கிற சாராய ஒயின் கொண்டு போய் வெளியே 4 பாட்டில உடைச்சு விடு, வர்றவன் அரண்மனையை நோக்கி வருவதை விட வந்த சாராயத்தை நோக்கி போய்விடுவார்கள் என்று அதிகாரத்தை கேட்க வருபவர்களை திசை திருப்புகிற ஒரு உக்தியாகத்தான் காலம் காலமாக ஆளும் வர்க்கம் இந்த மது என்பதை பயன்படுத்தி வந்திருக்கிறது. எனவேதான் அடித்தட்டு மக்களுக்கும் அதிகாரம் என்கிற முழக்கத்தை எழுப்பியிருக்கிற எழுச்சி தமிழர் அதற்கு தடையாக இருக்கிற மதுவிலே இருந்து இளைய தலைமுறையை விடுவித்தால்தான் நம்முடைய அரசியல் பயணத்தை, லட்சிய பயணத்தை மிகச் சரியாக கொண்டு செல்ல முடியும் என்பதற்காக. இன்னும் சொல்ல போனால் வள்ளுவன் எந்த அளவுக்கு சொல்றான்னா, ஒரு தாய் கூட யாரை பார்த்து பேச அச்சப்படுவான்னா, யார் முகத்தை பார்க்க அச்சப்படுவா, நாணப்படுவான்னா, குடித்து விட்டு வருகிற தன்னுடைய மகனை பார்த்துத்தான் அவள் அச்சப்படுவாள் என்று சொல்கிறார். இப்பொழுது பலரும் எழுப்புகிற கேள்வி, ஏன் திருமா அவர்கள் இப்போது இந்த மது ஒழிப்பு மாநாட்டை கையிலே எடுத்திருக்கிறார்கள், அதற்கான அவசியம் என்ன என்கிற கேள்வி அரசியல் அரங்கில் எழுப்பப்படுகிறது. நான் யோசித்து பார்த்தேன், ஏன் தோழர் திருமா அவர்கள் மது ஒழிப்பு என்பதை இப்போது கையில் எடுத்திருக்கிறார் என்றால், இந்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள், இளைய தலைமுறை எப்போதும் மது பாட்டிலை கையில் எடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இப்போது இந்த பிரச்சனையை தோழர் திருமா அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். கூட்டணியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவா என்று கேள்விக்கு ஆம், நிச்சயமாகத்தான். அது என்ன கூட்டணி என்றால், தமிழ்நாட்டிலே பிரிக்க முடியாத ஒரு கூட்டணியாக இருப்பது மதுவுக்கும் ஒரு தலைமுறைக்கும் இருக்கிற உறவு. அந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை இன்றைக்கு தோழர் திருமா அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். நான் யோசித்து பார்த்தேன், எனக்கு முன்னாலே சகோதரிகள் இங்கே வரிசையாக நான் 6 மணிக்கெல்லாம் அரங்கத்திற்குள்ளே வந்துவிட்டேன். நம்முடைய தென் மண்டலம் முழுவதும் இருந்து வந்திருந்த நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய மகளிர் தலைவர்கள் பேசியதையெல்லாம் கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். உண்மையிலேயே இதை மகளிரை வைத்து நடத்துவதுதான் மிகச் சிறப்பு. இதுதான் அவருடைய சாதுரியம், இதுதான் அவருடைய சாமர்த்தியம். ஏனென்றால் குடியால் குடி கெடுகிறதென்றால் அதனால் அதிகம் பாதிக்கப்படுவது தாய்மார்களாக இருக்கிற, மனைவிகளாக இருக்கிற, மகள்களாக இருக்கிற இந்த மகளிர்கள் தான். எனவே எதை யார் எடுத்தால் வெற்றி பெற முடியும் என்கிற தெளிவு இந்த தலைவனுக்கு இருக்கிற காரணத்தினால்தான் மது ஒழிப்பை மகளிரை வைத்து எடுத்திருக்கிறார்.
இந்த மது என்கிற வார்த்தைக்குள்ளேயே மொத்தமும் அடங்கிவிட்டது. மது அப்படின்னா அதை பிரிச்சீங்கன்னா மது மகிழ்ச்சியிலே துவங்கும், துக்கத்திலே முடியும். மது என்பது மகிழ்ச்சியிலே துவங்கி துக்கத்திலே முடிவதால் தான் அந்த துக்கத்துக்கு முடிவு கட்டி தமிழ்நாட்டிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. இது ஒன்றும் நம்முடைய தலைவன் இன்றைக்கு எடுக்கிற பிரச்சனை இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வள்ளுவன் தன்னுடைய அதிகாரத்திலே கல்லுண்ணாமை என்கிற ஒரு அதிகாரத்தை எடுத்திருக்கிறார். இதுல வள்ளுவனுக்கு எடுக்கிற சிறப்பு என்னன்னா, நீங்க அந்த காலத்துல கல்லு மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு இருக்கிற பல்வேறு வகையான போதைப் பொருள்கள் இல்லை. அன்னைக்கு இருந்த ஒரே விஷயம் கல்லு மட்டும்தான். அன்றைக்கு எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, பனை மரத்துல கல்லு பானையை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வள்ளுவன் அந்த பனை மரத்து ஓலையை எடுத்து கல் உண்ணாதே உண்ணற்க கல்லை என்று கல்லு கட்டுகிற பனை மரத்தின் ஓலையை எடுத்து கல்லை சாப்பிடாதே என்று எழுதியதுதான் வள்ளுவனுக்கு இருக்கிற ஆகப்பெரிய சிறப்பு.